வணக்கம். ஒரு நகரத்தில் கல்வி அறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்திலிருந்து எட்டு லட்சமாக அதிகரிக்கிறது எனில் இப்போ எவ்வளவு கூடியிருக்குன்னு பார்க்கணும். மூன்று லட்சங்கள் கூடியிருக்கு. அதிகரிப்பினுடைய சதவீதம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த முதன்மை அளவு வந்து ஐந்து லட்சம், மாற்றம் என்பது எட்டு லட்சம், எட்டு லட்சமாக உயர்ந்திருக்கிறதுனா எவ்வளவு உயர்ந்திருக்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு எட்டிலிருந்து ஐந்தை கழிக்கணும். எனவே மூன்று லட்சம். இப்போ அதிகரிப்பினுடைய சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த அதிகரிப்பு எவ்வளவோ அதை மேலே போட்டுட்டு முதன்மை நிலையை அசல் விலையை கீழே எழுதிக்கிறணும். அப்போ மூன்று லட்சம் பை ஐந்து லட்சம், மூணு அஞ்சுன்னு எழுதியிருக்கோம் அப்படின்னா இரண்டுமே லட்சங்கள் அமைப்புலேயே இருக்கிறதுனால அந்த மூன்று லட்சங்கள் அப்படிங்கிறதுக்கான பூஜ்ஜியங்கள்லாம் இல்லாமல் நம்ம என்ன எழுதிட்டோம், மூணு பை அஞ்சுன்னு எழுதிட்டோம். ஒருவேளை இந்த கணக்கில் ஒன்று லட்ச அமைப்புலையும் இன்னொன்று ஆ ஆயிரம் பத்தாயிரம் அப்படிங்கிற வேறு அலகுகள்லாம் இருந்தால் ரெண்டையும் ஒரே அளவுக்கு மாற்றிட்டு தான் அதை நம்ம செய்யணும். அப்போ அதுக்கு முழுமையாக எழுதி தான் ஆகணும். இங்கே கணக்கில் ஐந்து லட்சம், எட்டு லட்சம், மூன்று லட்சம் எல்லாமே ஒரே அலகுல இருக்குது. அதனால் மூணு பை ஐந்தை மட்டும் எழுதிக்கிறோம். பெருக்கல் நூறு சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா பெருக்கல் நூறு. இந்த பின்ன அமைப்பை உருவாக்குறோம், பெருக்கல் நூறு. இதுதான் அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வழி. சதவீதம் அப்படின்னு வந்துட்டாலே அந்த பின்ன அமைப்பு பெருக்கல் நூறு. அந்த பின்னத்தில் என்ன கேட்டிருக்கோ அதை உருவாக்குறதுக்கு நம்ம பின்னத்தை தயார்படுத்தணும். இப்போ இந்த அஞ்சுக்கும் நூறுக்கும் வகுத்து கொடுக்குறீங்க, இருபத்தஞ்சு நூறு. எளிமையாக செய்யணும்னா அந்த அஞ்சை எடுத்துகிட்டு இந்த முதல்ல ரெண்டு நம்பர் மட்டும் பாருங்கள். ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, அதுக்கப்புறம் பூஜ்ஜியத்தை அப்படியே சேர்த்துக்கலாம். அப்போ இருபத்தஞ்சு நூறு. இப்போ இருக்கிற நம்பர் ரெண்டும் தொகுதியில் மூணு இருபது இருக்குது. பெருக்குனீங்கன்னா அறுபது, பகுதியில் வர்ற ஒன்றை விட்டுறணும். வாழ்த்துகள்.